பரிவர்த்தனை இந்த 4 வகையில் 5 வகையில் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தது பயிற்சி வரக்கூடிய அனுபவமான ஜாதகங்கள் போடணும். பயிற்சி பெற்ற இப்போ ஒரு சார் ஒரு ஜாதகம் கொடுக்குறாருன்னா அந்த பயிற்சி பெற்ற ஒரு ஜாதகத்தை போட்டு அது அனுபவ ஜாதகத்தை விளக்கம் பண்ண வேண்டியது. அதுக்கு அடுத்தது என்ன? அப்புறம் தான் கோச்சாரம், டிரான்சிட் பிளானட்ஸ். அப்போ கோச்சாரத்தில் நம்மளுக்கு எப்படியெல்லாம் போயிட்டுருக்குது. இந்த கோச்சாரம் முடிஞ்சதுக்கு பின்னாடி தான் கஷ்யப்ப ஓரா. அவர் கடைசியில் என்ன சொல்கிறார்? ஓராவை பயன்படுத்தி சொல்கிறார். ஜாதகமே இல்லை, ஜாதகம் இல்லை. இப்போ ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல முடியாதுன்னா சொல்ல முடியும். எப்படி சொல்ல முடியும்? ஓரா வச்சு சொல்ல முடியும். அந்த ஓரையை அதுக்கு வந்து கச்சைப்ப ஓரான்னு சொல்லிட்டு ஒரு நூல், அந்த நூலுடைய தன்மை வச்சு எடுத்துக்கு பேர் தான் இவருடைய சிலபஸை முழுசும் எழுதியிருக்கிறார் ஆர்ஜி ராவ். இது முழுசும் வந்தால் தான் முழுமையானது. இப்போ ஒரு கிரகங்கள் இன்னொரு கிரகத்தோடு சேரக்கூடிய தன்மை கிரக சேர்க்கை. அந்த கிரக சேர்க்கையில் இப்போது இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். 2 கிரகம் போட்டோம்னா அந்த சேர்க்கை ஒன்று உயிர் உள்ளது, ஒன்று உயிரற்றதாக மாற்ற வேண்டியது. 3 கிரகம் போட்டால் எப்படி மாற்றணும்? இதெல்லாம் பின்னாடி போக போக தான் பண்ண முடியும். ஒரே நாளில் கொடுக்கவும் முடியாது, எடுத்துக்க முடியாது. அது ஒரு மாதிரி ஆகி போயிடும். எப்படி புரியுதே இல்லையா நான் சொல்கிறது? அதனால தான் பள்ளிக்கூடத்தில் பாடமே 40 நிமிஷம் தான் வச்சாங்க. நாம் 4 மணி நேரம் வச்சுருக்கிறோம், 5 மணி நேரம் வச்சுருக்கிறோம்.
சார் இப்போ கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வரலாம். இப்போ குரு, அதுக்கடுத்து புதன், அதுக்கப்புறம் கேது அப்படியே சொல்லிட்டு வந்தோங்களா சார். இன்னொரு அங்கே குரு பதில் புதன், அதுக்கப்புறம் கேது எடுத்துக்கணுங்களா சார்? இப்போ குரு ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதினீங்க சார், குரு அப்புறம் புதன் அப்புறம் கேது, இப்படி எடுத்துக்கலாமா இல்லை அப்படி சொல்கிறீங்க? இன்னொரு இது இப்போ அந்த துலாத்திலே இப்போ சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு வந்து ரிஷபத்தில் இருக்காரு, துலாத்தில் வந்து சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா இப்போ அப்படி எடுத்துக்கலாம்னு சொன்னீங்களே
அப்புறம்
இப்போ அப்படியே.
அப்புறம் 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 அதாவது நீங்கள் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இன்னும் வந்து அந்த ஃபுல் சார்ட்டுக்குள்ளே போகல. ஃபுல் சார்ட் நான் எதுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இந்த மாதிரி வாய்முறையில் இருக்கும்போது இப்படியெல்லாம் எடுக்கலாங்கிற ஃபார்முலா அதுக்குள்ளே இருக்குது. அது ப்ராக்டிக்கலில் போடும்போதோ நீங்கள் வந்து 2 கிரக சேர்க்கையை கொண்டாந்து இதில் கொண்டாந்து நுழைக்க முடியாது. இதில் அது அப்புறம் தான் கொண்டு வர முடியும். அப்போ இந்த தன்மையை முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்மளுக்கு என்னென்னு சொன்னால், நாம் இப்போ வந்து ஒரு கிரகம் பகையை பற்றி நாம் பேசும்போது குருவுக்கும் நாம் வந்து எல்லாமே ஒரே மாதிரி பகைன்னு சொன்னால் பகைன்னு வச்சுக்கிறோம். குருவுக்கும் புதனுக்கும் பகையா நட்பா? குரு புதன்
சொல்லுங்க சார். நட்பு சார்.
நட்பு.
பகை தான்.
அப்போ குருவையும் புதனையும் பகைன்னு எடுத்துக்கிறோமா இல்லையா?
பகைன்னு
எடுத்துக்கிறேன். எப்படி எடுத்துக்கிறீங்க அதை?
சார், மிதுன வீட்டில் குரு
பகைதான்.
பகைதான்.
இருந்தாலும் சார்,
இல்ல, பகைதான்.
என்னம்மா?
மிதுன கன்னி வீட்டுல குரு தான், குரு வந்து பகைப்பட்டுருதானே சார்?
ஆ, பகை.
குரு புதன் பகை.
ஆ.
அந்த பகைக்கும் நான் சொல்லக்கூடிய பகை பாருங்க. குரு ஒரு ஆசிரியர், புதன் ஒரு மாணவன்.
ஆ, புதனை மாணவன்.
ஆனால் மாணவனுக்கு கொஞ்சம் தெரிஞ்சு தெரியாமல் இருக்கும், குருவுக்கு எல்லாமே தெரியும்.
ஆ.
இந்த மாணவனே கூட நல்லா படித்த மாணவனாக இருந்துன்னு சொன்னால் அந்த ஆசிரியருக்கு இவர் மேலே ஒரு விதமான அன்பும் பண்பும் பக்தியும் இருக்கும்.
யூஷுவல்.
ஆனால் அது ஒரு விதமான கண்டிஷன். நான் சொல்கிற புரியுது அது?
ஆனா அதே புதன் வாத்தியார் சொல்றதுக்கு மேல இவர் தெளிவா இன்னொரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அவருக்கு அப்ப பகை ஆயிடும்.
அதை இப்போ அதைத்தான் என்ன சொல்கிறேன்னா, கம்முன்னு உட்காந்துரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த குரு புதனை வந்து இவன் வந்து நல்லா படித்தவன், இவனை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் வந்து நீங்கள் உடனே நீங்கள் வந்து 90 மார்க் வாங்கிட்டான், தமிழ்நாட்டு முதலமைச்சர் யார்?
ஓகே, சரி. ம்.
சத்தியமாக நானாலும் இல்லைங்க. இன்னொருத்தன் சார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார், நீ கம்முன்னு உட்கார்றா, உன்னை கேட்டேன் நான் உன்னை அதிக பிரசங்க தந்தால் ஆகாது. ஏன்?
குருவுக்கு மிஞ்சி, குருவுக்கு மிஞ்சி பேசாது.
ஆ? அப்போது ஒரு பகை தான், அன்பு பகை, அறிவு பகை, அறிவினால் ஏற்படுத்தக்கூடிய தன்மையுடைய, அதற்காக முழுசும் பகைன்னு சொல்லக்கூடாது.
ஆமா.
சூரியன் சனி பகை எப்படி?
பகை.
சூரியன் சனி பகை, பகையா? பகையா?
சார், பகைதான் சார்.
பகையா? அது எப்படி பகை?
தந்தை மகன் ஒண்ணு
தந்தை மகன் எப்படிமா பகையாகும்?
ஆகாது.
எப்படி பகைன்னு சொல்றாங்க?
பாசம் இருக்கும்.
இதுதான் என்ன சொல்றேன்னா, நாம் என்ன பண்ணிட்டோம், சூரியன் சனின்னா உடனே பகை, இவன்ட அப்பனும் மகனும் மூஞ்சில் முழிக்காத போ, இவனை வந்து வெளியூர் அனுப்பிச்சி விட்டுரு, அங்கே போயிரு இங்கே போயிரு. ஒரு தந்தைக்கு மகன் மீது தவறான வழியில் போகக்கூடாது என்பதற்காக வேண்டி அதிகமான கண்டிஷன் படுத்தி அவர் என்ன பண்ணுவார், சரியான வழி பயன்படுத்துவதற்கான வாய்ப்புள்ளதாக செய்வார். அப்போது அந்த பனிஷ்மெண்ட் இருக்குது பாருங்க, கொஞ்சம் ஹன்லெஸ்ஸாக இருக்கும், அது கடினமாக இருக்கும். அப்போது எல்லாமே வந்து ஒவ்வொரு விதமான காரண காரியத்தோடு தான் அந்த பகைத்தன்மை உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதான் பொருள். நம்ம மேற்கொண்டு இன்னும் போகலாம். வந்து அசுவதி, அதாவது ஒரு கிரகங்களில் மற்ற ராசியில் இருந்தால் எப்படிங்கிற வாய்ப்பையும் குணசேகரன் சொல்லுவார். என்னை விட இன்னும் கொஞ்சம் மேலே போய் ஒரு நட்சத்திரத்துக்குள்ளே இருந்தால் என்ன மாதிரி இருக்குங்கிற விஷயத்தை குணசேகரன் உங்களுக்கு இப்போ விளக்கமாக செயல்படுத்துவார்.